வெயில் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க செடியெல்லாம் கார்டனில் என்ன இருக்குன்னு காட்டலாம் தான் அந்த லைவ். ரோஸ் இது வந்து என்ன கலர்? சாண்டல் கலரில் பூக்கும். இனியும் மொட்டு விடலை. இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 பூக்கு மேலே பூத்துருச்சு. சும்மா மலோமத்திர செய்யக்கூடாது. இது வந்து ரெட் ரோஸு. நேற்று தான் ஒரு 2-3 பூ பறிச்சாச்சு. இன்னைக்கு ஃப்ரைடேனால ஒரு பூ இருக்கட்டும்னு விட்டுருக்கேன். இது ரொம்ப குட்டியாக இருக்குது. நானும் இது அப்போ அப்போ அதுக்கு தேவையானது நல்லா இந்த முட்டையை தான் நல்லா போடுவேன், நல்லா தூள் பண்ணி. நேற்று தான் கொஞ்சம் உரமும் போட்டிருக்கேன். இந்த வெறுமே கம்போஸ்ட் அந்த உரம் அடிக்கடி நல்லா ஒரு குச்சியை வச்சு இது கிளறி கிளறி விடணும் மண்ணை. அது மாதிரி நல்லா கட்டிங் நல்லா அப்பப்போ வெட்டி வெட்டி விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா கட் பண்ணி விட்டாதான். இப்போ இதில் பூ பூத்துருக்குன்னா பூவை கட் பண்ணும்போது நல்லா கட் பண்ணி விட்டுறணும். இந்த பூ வெட்டிட்டு அப்புறம் நல்லா நான் வெட்டி விட்டுருவேன். அப்போ தான் நமக்கு புது தளிர் நல்லா பூக்கும். வந்து இந்த மாதிரி நமக்கு புதுசாக நல்லா தளிர் விடும். இது வந்து ஃபேண்டா கலர் ரோஸ். இந்த செடி ரெட் ரோஸ் வாங்கிறதுக்கு முன்னாடியே இது வாங்கியாச்சு. இது வாங்கி எப்படியும் 1 இயருக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக 1 இயர் இருக்கும். இது வாங்கி ஒரு ஏதோ ஒரு 5-6 மாதம் அந்த மாதிரி இருக்கும். முன்னாடியே இது வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு கூட தான் இருக்கும். இல்லை நிறைய பூ பூத்துருக்கு எனக்கு. பூ மொட்டு விட்டுருக்கு, பூ மொட்டு விட்டுருக்காங்க. நம்ம அதெல்லாம் பூ பூத்தோன்னா நல்லா அதை எப்படி கட் பண்ணி விடுறோம் அதை பொறுத்து தான் அந்த மொட்டு விடுற தன்மை இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றணும், நல்லா உரம் கொடுத்தோம்னா நல்லா பூ நல்லா பெருசாக பூக்கும். இது வந்து இந்த திஷ்டிக்கு வைப்பாங்கல்ல, கந்திஷ்டி கல்லின்னு சொன்னாங்க. முள்ளாக இருக்கும். இந்த மாதிரி முள்ளாக தான் இருக்கும். பூவும் பூக்கும் இந்த மாதிரி. பூவும் பூக்கும். மணி 5 மணி ஆயிடுச்சு. வெயில பாருங்க எப்படி அடிக்குது. ஃபுல்லாக எல்லா இடமும் இந்த ஸ்பைட்ரு பூச்சி அநியாயம் பண்ணி வச்சிருக்கு செடிக்கட்டில். கீழே விழுந்தா அதை லோமத்திரன். இது முள் இருக்கிறதுனால பார்த்து தான் இது பண்ணணும். லோமித்திரன் சும்மா இருப்பா.
வளர்த்துக்கோ. இங்கிட்டு மணி பிளான்ட். மணி பிளான்ட் நிறைய இடத்துல வச்சுருக்கேன். வளர்த்துக்கோ லோமித்ரன், வழிவிடு லோமித்ரன், அம்மா இங்கிட்டு போய்க்கிறேன். லோமித்ரன். இதில் வந்து இந்த குட்டி குட்டியாக அது என்ன சொல்லுவாங்க, காட்டு ரோஜாமாங்க, அந்த மாதிரி வச்சுருந்தேன். இது போயிடுச்சு, இது வேறு மாற்றணும். இதில் போய் ஒரு வேப்பிலை செடி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது பிடுங்க வேண்டாமே, இருக்கட்டுமே, கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சு எல்லாமே நான் விட்டுட்டேன். இதுவும் மணி பிளான்ட் தான். மணி பிளான்ட் நிறைய இடத்துல வச்சுருப்பேன். கீழே விழுந்துடாதடா. இது ஒரு அழகு செடி. இது பேர் எனக்கு என்னன்னு தெரியலையே. கொடுத்தாங்க என்னோட பையன் ஸ்கூலில், அவங்க மிஸ்ஸு கொடுத்தாங்க. பார்க்க அழகாக இருந்ததா. இந்த மாதிரி ஒன்று தாங்க ஒடிச்சிட்டு வந்து வச்சேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வச்சேன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு தான் வச்சுருப்பேன். ஆமாம், இந்த ரெண்டு தான் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தா எவ்வளோ இது வச்சு ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா அப்படியே படர்ந்து என்னமோ பெருசாக அழகாயிருச்சு பார்க்க. இந்த காஞ்சதை மட்டும் அப்பப்போ எடுத்து எடுத்து விட்டுருவேன். எல்லோரும் என்னது இது, என்னது இது, பார்க்க அழகாக இருக்கே அப்படி சொல்லுவாங்க. அது மாடியில இருந்தெல்லாம் பார்த்துட்டேன்னா சூப்பராக இருக்கும், அழகாக அந்த வியூ நல்லாயிருக்கும். நேற்று தான் இதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டேன். மழை பெஞ்சிருந்ததா, அதனால் அந்த தேவையில்லாத களைச்செடிகள்லாம் எல்லாத்தையும் நேற்று தான் க்ளீன் பண்ணி விட்டுருக்கு. இது என்ன சேவல் பூ, சேவல் கொண்டை பூ. இதுதான் லைட்டாக விதை எங்கள் வீட்டுக்காரர் போட்டு விட்டாங்க. அது என்னென்னா நல்லா கடகடன்னு முளைச்சி விட்டுருச்சு. நான் இது அப்பப்போ பூஜை பண்ணுறதுக்கு, இன்னைக்கு ஃப்ரைடே இல்லையா, எடுத்துடுவேன். பூஜை பண்ணுறதுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். சாமிக்கு வைக்கிறதுக்கு செய்கிறதுக்கு இந்த பூ வந்து எடுத்துப்பேன். இங்கே ஃபுல்லாக இந்த எல்லா இடமும் இவங்க தான் இருப்பாங்க. இன்சுலின் செடி, சுகர் செடி, இன்சுலின் சொல்லுவாங்கள்ல. இப்போ இந்த மழை பெஞ்சதுனால நல்லா இருக்குது. நேற்று தான் அது ஃபுல்லாகவே தேவை இருந்த காஞ்சதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்ருக்கு. இந்த மழைனால நல்லா கருவேப்பிலையும் நல்லா தளர்ந்துருச்சு. நல்லா வாடி போய் ஒரு மாதிரியா இருந்தது. நல்லா அது தேவையில்லாத களைச்செடியெல்லாம் பிடுங்கி விட்டு க்ளீன் பண்ணேன்னா இப்போ அது செம்மையாக நல்ல க்ரோத் ஆகி நல்லா வந்துருச்சு. நான் எத்தனை தடவை தான் கட் பண்ணி விட்டாலும் எங்கள் வீட்டில் வளர்கிற ஒரே செடி இவங்க தான். அந்த சங்குப்பூ ஃபுல்லாக வச்சுருந்தேன். இங்கே ஃபுல்லாக இது ஃபுல்லாக படர்ந்து இருந்தது. ஃபுல்லாகவே படர்ந்து அழகாக தான் இருந்துச்சு. வேர் ரொம்ப பெருசாக போயிடுச்சு. எனக்கு இங்கிட்டு இருந்து இங்கே உள்ளே இருந்து பார்த்தா அங்கிட்டு வெளியே இருந்து பார்க்கறது தெரியல. எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து இது வரைக்கும் போயிருச்சு. நான் அதான் எடுத்து விட்டேன். அப்படி இருந்தாலும் அந்த விதையெல்லாம் கீழே விழுந்து இது முளைச்சிக்கிட்டு இருக்கு. இங்கேயும் ஒரு கருவேப்பிலை இருக்குது. இதுக்குள்ளேயும் இந்த ஃபுல்லாக இந்த சங்குப்பூ அந்த விதை விழுந்து விழுந்து எல்லா இடமும் முளைச்சி கிடக்கு. நீ ஈவினிங் பூஜை பண்ணும்போது இந்த நல்ல பெருசாக பூத்துருக்குல்ல, இந்த பூவெல்லாம் பறிச்சிடலாம். சாமிக்கு வைக்கிறதுக்கு எடுத்துட வேண்டியதான். அழகாக இருக்கும். நம்ம என்ன தான் கடையிலேயே பூ வாங்கியிருந்தாலும் நம்ம வீட்டில் பறித்த, வீட்டில் நம்மளாக நட்டு வச்சு, அப்படி செய்யக்கூடாது தங்கம், சேட்டை பண்ணாதான் போ. வீட்டில் நம்மளாக நட்டு வச்சு அந்த பூ பறித்து தெய்வங்களுக்கு வைக்கும்போது அது ஒரு அந்த ஒரு சந்தோஷமே தனி சந்தோஷம்தான்.
லோமித்ரன் சேட்டை பண்ணாத. நல்லா 2-3 நாளாக மழை பெஞ்சதுனால அந்த ஈரம் அப்படியே இருக்குது. அதனால தண்ணி இனியும் விடலை. இல்லாட்டினா அந்த வெயிலுக்குலாம் அந்த செடிங்க பாவம் இல்லையா? சின்ன விதை தான் அது, இவ்வளோ பெருசாக இங்கே வரைக்கும் போயிருக்கு. நிறைய வச்சுருந்தேன் செடி, இப்போ இவ்வளோதான் இருக்குது வீட்டில். என்ன வேணும்? அதை எடுக்கக்கூடாது, போ வாரேன். வளர்த்துக்கோ. இப்போ இந்த மணி பிளான்ட்டு இங்கே மேலேருந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. இதை ஜாயின் பண்ணு. உள்ள இந்த காஞ்ச இதெல்லாம் எடுத்து விடணும். லோமித்திரன் அப்படி செய்யாத. மாடியிலேருந்து பார்த்தா சூப்பராக தெரியும் பார்க்க அழகா. லோமித்திரன் பண்ணக்கூடாது, வளர்த்துக்கோ. வழி விடுன்னு. என்ன பண்ணுற?
பை பச்சிக்க.
பைப்பை எடுக்க முடியாது, இங்கிட்டு வா. தேவையில்லா சேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காத.
நான் நிக்க.
இந்த 2 கன்று இருக்குது வைக்கணும். இது ஒன்று சப்போட்டா, இது ஒன்று மல்லிகை செடி. என்னோடய ஹஸ்பண்ட் வைக்க சொல்லியிருக்கேன். ஃப்ரீ டேத்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது வச்சு விட்ருவாங்க. சேட்டை பண்ணக்கூடாது லோமித்ரன், இங்கிட்டு வாங்க. அதை எடுக்கக்கூடாது, அப்பா அடிப்பாங்க. இங்கிட்டு வா சாமி, நீ இங்கிட்டு வா, சேட்டை பண்ணாத. வீட்டுக்கு வெளியில் கற்றாழை நல்லா காஞ்சிருந்து இந்த மழைக்கு செம்மையாக வந்துருச்சு. அழுட்டுக்கோ, ரெண்டு பக்கமும் கற்றாழை தான். அப்புறம் இந்த மஞ்சப்பூ செடி, உங்களுக்குள்ள சைடில் புங்க மரம் சின்னதாக வச்சுருந்தது நல்லா இப்போ வந்துருச்சு.
தேய்ச்சி பச்சு குடுமா.
அம்மா வந்து எடுத்தார, இங்கிட்டு வா, சேட்டை பண்ணாத. இந்த ரெண்டு பக்கமும் மணி பிளான்ட் தொங்கும். மணி பிளான்ட்டு இது ஒன்று சின்னதாக வாங்கிட்டு வந்தேன். இதுவும் வாங்கி வருஷம் இருக்கும் கண்டிப்பாக. ஒரே ஒரு இது மட்டும் 70 ரூபான்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது அந்த ரெண்டு இதுலேயும் வச்சு விட்டு நான் ரொம்ப ஒடிச்சு விட்டேன். ரெண்டு இதுலேயும் வச்சு விட்டு இங்கிட்டு வச்சு எல்லா இடமும் மணி பிளான்ட்டு தான். இங்கே ஊருக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து விட்ருக்கேன். அப்படி பூத்துருக்கு நல்லா மணி பிளான்ட். அப்புறம் இவங்க இன்டோர் பிளான்ட். என் பசங்க விளையாட போகிறேன்னு பாதி நேரம் இந்த சைக்கிளை வச்சு விளையாட போகிறேன்னு இங்கே வந்து வந்து இடிச்சு விட்ருவான். அதான் கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு நடுவில் இவங்களை பராமரிக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்கு தான் எனக்கு. ஆசைப்பட்டு வாங்கியிருந்தேன். இதே மாதிரி இங்கேக்குள்ளேயே ஒன்று க்ரீன் கலரில் வச்சுருந்தேன். பட் அது செடி இல்லை இப்போ. இப்போ ஆசைப்பட்டு வாங்கினேன், இப்போ இதை தான் இருக்குது. என்னம்மா சேட்டை பண்ணக்கூடாது. ஆசைப்பட்டு செடி வாங்குகிறோம், ஆனால் பசங்க நடுவில் இவங்கள பராமரிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. சின்னதாக வாடிட்டு இல்லை ஒரு மாதிரி வராமல் போயிட்டாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இந்த ரொசஸ் இன்னைக்கு பிள்ளையாருக்கு பறித்து இவர்களை சூடிவிட வேண்டியதுதான். என்ன வேணும் இப்போ? என் பையனுக்கு என்னமோ ஒன்று வேணும், அங்கே தூக்கி எரிஞ்சிட்டான். இப்போ அதை போய் நான் எடுத்தே ஆகணும், இல்லாட்டினா அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இந்த எடுத்துறேன் வாரேன். அழுட்டுக்கோ. பூட்டினேன்னு எப்படி நான்.